உலகெங்கிலும் உள்ள ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்க பெற்று நிறைவான வாழ்க்கை அமைய அபிராமி கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இந்த பதிவை தொடங்குறேன். ஓகேங்களா? மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருக்கும் இந்த கலியுகத்துல துன்பங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து ஏதாவது ரூபத்துல வந்துகிட்டே தான் இருக்கு. இதுல ரிஷப ராசி அப்படின்னா கொஞ்சம் ஓவர் டைம்னு சொல்லலாம். வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மனசுங்கிறது சின்னது. அந்த மனசுல வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மலையளவு சோகங்கள், மலையளவு துன்பங்களை சுமந்துட்டு இருக்க கூடியவங்க தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க. இவங்களுடைய அதிபதி சுக்கிரன். இவங்களுடைய ராசியில உச்சம் பெற்ற தலைவர் யாருன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் யாருங்க? கற்பனைக்கு அதிபதி. இதனால ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. தன்னை வந்து ரொம்ப அழகுபடுத்திப்பாங்க. எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளான ஒரு உடைகள் கூட மிடுக்கா தோன்றக்கூடியவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. சுக்கிர பகவான் அப்படின்னாவே எல்லாரும் சொல்றது என்னன்னா, ஒருத்தன் நல்லா இருக்கான்னா அடடா அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் போல இருக்கு, இந்த ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஜோதிடத்துல நாங்க சொல்றது ஒருத்தவங்க நல்லா இருக்கான் அப்படின்னாக்கா அந்த ஜாதகக்காரருக்கு சுக்கிரன் உச்சம்பா அப்படின்னு சொல்லுவோம். சோ ஒருத்தனுடைய வாழ்க்கையில சிறப்பாக அமைய இவருடைய அனுகிரகம் ரொம்பவே முக்கியங்க. அது என்னமா, நவ கிரகங்கள்ல வந்துட்டு நல்லது செய்ய தெரிஞ்சவர் அப்படின்னாக்கா குரு பகவான் தான். நாங்க கூட வந்து எப்படா குரு பெயர்ச்சி வரும், அதனால் நமக்கு எதுவும் நல்லது நடக்குமான்னு யோசிப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மைதாங்க, நான் மறுக்க மாட்டேன். ஆனா திடீர் அதிர்ஷ்டம், ஒரு லாட்டரியில பணம் அடிக்கிறது, திடீர்னு ஏதாவது ஒரு வகையில வந்து லம்பா ஒரு அமௌண்ட் வருது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இவர் வந்து தேவைங்க. ஏன் திருமணத்திலிருந்து குடும்ப வாழ்க்கை சிறப்பா அமையறதுல இருந்து எல்லாமே, திருமண வாழ்க்கையே முக்கியமா சிறப்பா இருக்கிறதுக்கு, காதல் வாழ்க்கை சிறப்பா அமையறதுக்கெல்லாம் இவர் ரொம்ப தேவை. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்தது கிடையாதுங்க. இதனாலதான் சுக்கிர பகவானே அதிபதியாக இருந்தாலும் ரிஷபம் கஷ்டப்படுறதுக்கான காரணம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இந்த பதிவு எதுக்கு? மோசம் போனாலும் சரி, நாசம் ஆனாலும் சரி, மீண்டும் உயிர்ந்தெழக்கூடிய பண்புகள் ரிஷபத்திற்கு இயற்கையிலேயே உண்டுங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ரிஷபராசிக்காரங்க இந்த மாதமும் கஷ்டம்தான் படணுமா, இல்ல ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்லது நடக்குமா, விடிவு காலம் பிறக்குமா, இல்ல விடியலுக்கான வழிதான் கிடைக்குமா, இப்படி உங்க எதிர்பார்ப்புகளுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில தான் இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க. அதுக்கு முன்னாடி ரிஷபம் அப்படின்னாவே உங்களுடைய சின்னம் காளைங்க. மாடு மாதிரி உழைக்கிறேன், துளி அளவு கூட உயர்வில்லை, துளி அளவு கூட நிம்மதி இல்ல. ரிஷபம் இப்படிதான் கஷ்டங்களை அப்படியே பல்லுல கடிச்சுக்கிட்டு ஒரு பெரிய மலையை தூக்கி தன்னுடைய முதுகுல வச்சா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட கஷ்டங்களை தான் ரிஷபம் தாங்கிட்டு இருக்குங்க. ஆனா ரிஷபத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், யார் மனசும் புண்படக்கூடாது, இதுதான் ரிஷபம். தெய்வத்துக்கு நிகரான செயல்கள் செய்யறோம், ஆனா தெய்வத்தால முடியாத விஷயம் எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கிறது, எல்லாருக்கும் எல்லாத்தையுமே கொடுக்கிறது. அந்த ரிஷபம் புரிஞ்சுக்காததுனாலதான் இவ்வளவு கஷ்டம்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ரிஷப ராசிக்காரங்கன்னா யாருங்க? இவங்க இருக்கக்கூடிய இடத்துல பெரிய கூட்டமே இவங்களை சுத்தி இருக்குங்க. பேச்சால கவர்ந்திழுக்கும் திறன் படைச்சவங்க, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க, இதை பொறுத்து பலன்கள் சொல்ல முடியுங்க. ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் என்ன நடக்க போகுது, சாதகமா எந்தெந்த விஷயங்கள் இருக்கும், பாதகமா எந்தெந்த விஷயங்கள் இருக்கும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதனால குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும், உத்தியோக பணிகள் எப்படி இருக்கும், காதல் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்படி ரிஷபத்துடைய பல கேள்விகளுக்கு இந்த பதிவு பதில் சொல்லுங்க, சரிங்களா? சோ ரிஷபராசி karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். உங்களுக்கு கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ராசியில உங்களுடைய அதிபதி நிக்கிறாருங்க. அடுத்ததா தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய அதிபதி சூரியன் மற்றும் குரு பகவான், இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில. இதை அடுத்து தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் பகவானும், சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், அவர் கூட கேது பகவானும் கூட்டணியில. இதை அடுத்து தொழில் ஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவானுங்க. இப்படி ஒன்பது நவகிரகங்களும் வலம் வரக்கூடிய இந்த நிலையில இந்த மாதத்துல கிரக மாற்றம்ங்கிறது வரக்கூடிய ஜூலை மாதம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் ஆகிறாருங்க. வக்ரம்னா பின்னாடி நோக்கி நகரக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்திருந்தா இப்ப இந்த வக்ர கதியில உங்களுக்கு நல்லது செய்வாருங்க. அடுத்ததா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் அடுத்தபடியாவே புதன் பகவான் என்ன பண்றாரு, இவருமே தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து வக்ரமத்தை ஆரம்பிக்கிறாருங்க. மூணாவதா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போறார். மேலும் இதே நாள்ல தான் புதன் பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் ஆவாங்க. இதை அடுத்து உங்களுடைய அதிபதி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். அதாவது ராசியிலிருந்து எல்லாத்துக்கும் மேல கடைசி நாளான இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாருங்க. சோ இப்படி கிரகங்கள் மாற்றமாகிறதும் இதனுடைய அமைப்பை பொறுத்தும் இந்த மாதம்ங்கிறது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சியாக அமர்ந்திருக்கிறது. தடைப்பட்ட பணம் கையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துறார். எதுலையுமே தயக்கமோ பயமோ இல்லாம நீங்க என்ன காரியங்கள்ல ஈடுபட்டாலும் அதுல வெற்றி உண்டு. ஆனா எக்காரணத்தை கொண்டும் அவசர முடிவுகளை எடுக்கிறது, அவசர அவசரமா ஒரு வேலையை செய்யறது, அவசரமா ஒரு இடத்துக்கு கிளம்பி போறது, இந்த மாதிரி அவசரம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் ரிஷபராசி இந்த மாதத்துல உங்களுடைய லைஃப்ல இருந்து அழிச்சிடணுங்க. இந்த ஒரு படத்துல விஜயகாந்த் சார் சொல்லுவார் இல்லைங்களா, எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்க இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில அவசரமுற விஷயத்த மறந்துருங்க.
இதோட விரும்பத்தகாத ஆசைகள் உண்டாகும். நமக்கு வந்துட்டு அது நடந்தா நல்லா இருக்கும்னு தோணும். ஆனா மத்தவங்க கிட்ட சொல்றப்ப இதெல்லாம் ஒரு ஆசையான மத்தவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அப்படி ஏதாவது ஆசைகள் தோன்றுச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதோட வீடு, மனை, நிலம், வாகனம் இது போன்ற சொத்துக்களை நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ இல்ல அது சம்பந்தப்பட்ட முதலீடுகள்லயோ வெற்றி நிச்சயம்ங்க. இதை அடுத்து தொழில் ஸ்தானம் மிக பலமா இருக்குதுங்க. இதனால தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இது போன்றவை தாராளமா பண்ணலாங்க. எல்லா விதமான நட்பலன்களுமே இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து சேரும். இதை அடுத்து பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். தர்ம காரியங்கள்ல நாட்டம் அதிகமாகும். இதோட வியாபாரம் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோங்க உங்களுடைய தொழில் விஷயங்கள்ல வியாபார விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தொழில் ரகசியங்களை மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கணும். இதோட உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி, பதவி உயர்வு இந்த மாதிரி கொஞ்சம் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால முட்டி மோத வேணாம். வந்தா பாருங்க, வரலையா விட்டு வேலையை பாருங்க, தன்னால் அது உங்களை வந்து சேரும். இதை அடுத்து வெளிநாடு செல்வதில் நீங்க எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்படலாங்க. இதனால வெளிநாட்டுக்கு போகலாம், தொழில் ரீதியாகவோ படிப்புக்காகவோ ஏதாவது ஒரு வகையில வெளிநாட்டுக்கு போக முயற்சி பண்ணா கொஞ்சம் சிக்கல் ஏற்படுதா, அந்த இடத்துல வந்து அமைதியா விட்டுடுங்க, அடுத்த மாசம் பாத்துக்கலாம், இல்ல நான் முயற்சி பண்றேன் அப்படின்னா கவனமா இருங்க. இதை அடுத்து ரிஷபராசி ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் கிட்ட பழகுறப்ப எச்சரிக்கை அவசியங்க. ரிஷபராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள் கிட்ட பழகுறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாகலாம். என்ன பண்ணணும்? கணவன் மனைவி உறவு கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணுங்க. அடுத்ததான் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது, தவிர்த்திடணும். அடுத்தவங்க விஷயமா அவன் ஒரு கஷ்டத்தை சொல்றானா, இல்ல பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறானா, ஏதோ ஒரு கையெழுத்து போடணும்னு சொல்றானா, பணம் வாங்கி கொடுன்னு சொல்றானா, இந்த மாதிரி விஷயங்கள்ல சத்தியமா தம்பி என்னால முடியாதுன்னு ஒதுங்கி வந்துருங்க. ஆல்ரெடி போதும், நம்ம தலையில இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் எதனால வந்துச்சு, மத்தவங்களுக்காக நம்ம மல்லு கட்டி போனது தானே. இதுல கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல பணம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருக்கட்டும் ரிஷபராசிக்காரங்க கவனமா இருக்கணுங்க. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. அதே போல கலைத்துறையில இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குவியும். பெண்களுக்கு இந்த மாதம்ங்கிறது எந்த விஷயத்தை செய்தாலும் சரி மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ரிஷபராசி பெண்களுக்கு அதீத சங்கடம். அப்ப ஆண்களுக்கு இல்லையானாக்கா நான் சொல்றேங்க, ஆண்களாவது ஏதாவது ஒரு வகையில சமாளிச்சிட முடியும். ஆனா பெண்களுக்கு வீட்லயும் பெருத்தடி, வெளியிலையும் பெருத்தடி, சொந்த பந்தங்கள் கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் கெட்ட பேரு. இப்படி அசிங்கத்துக்கும் அவமானத்துக்கும் பெயர் போன ராசினா ரிஷபராசியை சொல்லலாம் போல. அவ்வளோ ஏச்சுக்கள் பேச்சுக்களை வாங்கிட்டு மண்ணு மாதிரி வாழ வேண்டிய ஒரு நிலைமையில தான் ரிஷபம் வாழ்ந்துட்டு இருக்கு. சோ அதனால யார்கிட்டையுமே நீங்க நல்ல பேர் வாங்கி கழுத்துல மாட்டிக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன சரின்னு படுதோ செய்யுங்க. யாருக்கும் உதவிக்கெல்லாம் போயிடாதீங்க. உதவின்னு போனா உபத்திரம் வரக்கூடிய நேரம் இருக்குங்க. இதுல சுகஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியன் மிக பலமா இருக்காருங்க. இதனால அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். இதோட விளையாட்டுகள்ல ஈடுபடுறப்ப கவனம் தேவை. ரிஷபராசிக்காரங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா நீ சொல்றது எனக்கு ஒரு மாதிரி திருப்தியே இல்லை, நான் எல்லாத்தையுமே கவனமா இருக்கணும் மட்டும்தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க, குரு பகவானால சனி பகவானால ரிஷபராசிகளுக்கு இந்த மாதம்ங்கிறது தங்கம் வாங்குறது, புதுசா வீடு வாங்குறது, புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, இது போன்ற அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஜூன் மாதம் நிறைவடைந்து ஜூலை மாதம்ங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பலத்தோடு வலிமையா இருக்கிறதுங்கிறத நினைச்சது எல்லாமே நடத்திக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குங்க. எல்லா விதமான விஷயங்கள்லையுமே, அதாவது கஷ்டங்கள்லையுமே சரி, இல்ல ஏதாவது சிக்கல்கள் இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும் சரி, கஷ்டம்ங்கிறது கடந்து போறது, சிக்கல் அப்படிங்கிறது நமக்கு அது வந்து தீர்வை கொண்டு வருதுங்க. சோ இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில சுறுசுறுப்பா நீங்க செயல்பட முடியும். தனித்திறமையோடு செயல்படக்கூடிய அமைப்புமே உங்களுக்கு இயல்பாவே இருக்கு இல்லையா? அதை இப்ப வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பும் அமையும். உங்களை நீங்க அடையாளப்படுத்திக்க போறீங்க. ராசி லக்னம் ரெண்டுமே இதற்கு வந்து துணை வருது. இதோட வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சூரியன் நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால நீங்க ராஜா மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறது. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வரை வக்ர நிலையை அடைவதனால புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். படிச்ச படிப்புக்கு உண்டான மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்குங்க. வக்ரம் அப்படிங்கிறது இயல்புக்கு மீறின தன்மைங்க. கெடுதல் செய்த விஷயங்களும் நன்மைகளை இப்போ உண்டாக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதாவது எதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பா இருந்துச்சோ அது எல்லாமே சாதகமா மாறுங்க. சோ இது நாள் வரைக்கும் சனி பகவான் என்ன பண்ணாரு, வச்சு செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா? ரிஷபராசியா வாடா தம்பி அப்படின்னு தலையில கொட்டு கொட்டுன்னு கொட்டி ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தார் இல்லைங்க. எப்படி இருக்கும் அப்படி ஒரு அமைப்பு, கத்துறதா கதறதா ஓடுறதா ஒளியறதா, இப்படி கஷ்டமான அமைப்பு இருந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிலையில சந்தோஷம் உண்டாகுங்க, அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே போல யோகம்ங்க, நீங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை உணர்ச்சி வசப்படாம செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு உயர்வை கொடுத்துரும். ஆனா உணர்ச்சி வசப்படுறதுல தான் ரிஷபம் வந்து தோல்வி அடையிறதுக்கான முக்கிய ரீசனா வந்து நிக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ள அன்பு நிறைந்தவங்க ரிஷபராசிக்காரங்க. இதுல தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு ஜூலை பதிமூணாம் தேதிக்கு பிறகு இடமாற்றம், பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள், உங்களை மத்தவங்க புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, அலுவலகத்துல நல்ல பேர், தொழில கொடிகட்டி பறக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகுங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீட்டுக்கும் சரி வாகனத்துக்கும் சரி, இது ரெண்டுக்குமே காரண கர்த்தாவான சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்கிறதுனால இவர் உங்களுக்கு ஆல்ரெடி அதிபதி. இப்ப சிறப்புங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நிச்சயமா நிறைவேறும். சுக்கிரன் சூரியன் நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால சூரியனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்கு உண்டான உங்களுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். நிச்சயமா சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க, இல்ல எழுதி வச்சுக்கோங்க, இல்ல மனசுல பதிய கூட வச்சுக்கோங்க. ரிஷபராசி இந்த மாதத்துல புதுசா வீடு கட்டுறதுக்கும் புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தன வரவுமே அதிகரிக்கும். இரண்டாம் இடத்துல குரு பகவான் தனஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால பண வரவு அதிகமாகும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். என்ன சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும், சின்ன சின்ன அழுத்தம் வரும், இருந்தாலும் பண வரவுங்கிறது அற்புதமா இருக்குங்க.
திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தையில பண வரவு, லாட்டரியில பரிசு விழுறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலம் பணம் வருது. இது போன்ற அமைப்பு பணம்ங்கிறது ஏதாவது ஒரு வகையில குவியக்கூடிய அமைப்பு தாங்க ரிஷபத்திற்கு இந்த ஜூலை மாதத்துல இருக்கு. அதே போல தொழில் வியாபாரத்துல லாபம் உயரும். இதையடுத்து ஆரோக்கியம், தசாபுத்திகள் சரியில்லை, இதனால மன அழுத்தம் அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மிகுந்த மன அழுத்தம். அதே போல ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சி பலத்தோட இருக்கிறாருங்க. குருவும் பாக்குறதுனால கேட்ட இடங்கள்ல கடன் கிடைக்கும். கடனை உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, சர்க்கரை, கொழுப்பு இது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தலைவலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகுது. தொழில், வியாபாரம், வேலை, படிப்பு, பொருளாதாரத்துல முன்னேற்றம், வெளிநாடு செல்வது, வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். இடம் மாறுதல் கண்டிப்பா நிறைவேறுங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கு. வித்தியாசமான துறைகளை தேர்ந்தெடுத்து அதை படிக்கிறது, அதுல வெற்றி பெறுவதெல்லாம் இப்ப வந்து ரிஷபத்திற்கு சாத்தியமாகுங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ஜூலை மாதம் ரிஷபத்திற்கு எப்படி இருக்கும் பொது பலன்களா பார்த்திருக்கோம். இப்ப ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த மாதம் எப்படி இருக்குது சும்மா ஒரு ரெண்டு மூணு லைன்ல சொல்லலாங்க. karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். இந்த மாதம் எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது, வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே போல திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. பண வரத்து தாமதப்பட்டாலும் கையிருப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா குறையாம இருக்கும். அதே போல நட்சத்திரநாதன் சூரியன் அவருடைய சஞ்சாரம்ங்கிறது வேலையை தவறவிட்ட உங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். முக்கியமான பணிகள் கொஞ்சம் தாமதப்படலாம். இதுதான் வந்துட்டு முன்னாடி நான் சொன்னது. ரிஷபராசிக்காரங்க அவசரப்படாம எது நடக்குதோ அதை அப்படியே அது போக்குல விட்டுடுங்க. அடுத்து rohini நட்சத்திரம் இந்த மாதம் வீண் விவகாரங்களை தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. மத்தவங்களுக்கு உதவிக்கு போய் அது நமக்கு உபத்திரத்தை கொண்டு வந்துரும். கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல குருவுடைய பார்வை ராசியின் மீது படிவதனால உடல் ஆரோக்கியம் அடையும், மனசுல மகிழ்ச்சி உண்டாகும், படிப்படியான வளர்ச்சிகள் இருக்குங்க. அதே மாதிரி mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டவங்களுக்கு கடின உழைப்புக்கு பின்னாடி முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஆர்டர் வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோக பணிகள் இருக்கவங்க உங்க திறமைகள் வந்துட்டு பாராட்டப்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க, வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு ஓகேங்களா, அங்கு இருக்கக்கூடிய தெய்வங்களை, இஷ்ட தெய்வமா இருக்கலாம், குல தெய்வமா இருக்கலாம், இல்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தெய்வமா இருக்கலாம். எந்த தெய்வமோ எந்த கோயிலோ ஒரு பதினோரு முறை வலம் வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. அது எப்பேற்பட்ட கஷ்டமான வேண்டுதலாகவே இருந்தாலும் அது நிறைவேறும். அதற்கு உண்டான அறிகுறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு தென்படும். அதுவும் எண்ணி ஏழு நாட்கள்லங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்னு இந்த மூன்று நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இப்ப சந்திராசிரமம் இருக்குனாவே அந்த நாட்களை நம்ம என்ன செய்யணுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன், தெரியாத நபர்களுக்காக. பெருசா வெளியூர் பயணம் எதுவும் போகக்கூடாது. வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ ஸ்பீடா போறதோ இல்ல கவனக்குறைவா வண்டி ஓட்டுறதோ இருக்கக்கூடாதுங்க. கண்டிப்பா ஹெல்மெட் போடணும். இதோட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். சண்டை சச்சரவு எங்கேயாவது இருக்குனாக்கா ஒதுங்கி நிக்கணும். இப்படி ஒரு சில விஷயங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. இந்த நாட்கள்ல கண்ணை மூடிட்டு ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னா தாராளமா செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் கூடுதலான ஒரு வழிபாடு சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. உங்களுடைய தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரமாய் இருக்கிறதுனால புதன் கிழமைகள் தோறும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வதும், அதே போல மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்வதும் தனம் சார்ந்த விஷயங்கள்ல அற்புதத்தை ஏற்படுத்தும். அதுவும் பணம் விஷயம் உங்களுக்கு பலமா இருக்குன்னு சொல்ல வரேங்க. சோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த ஜூலை மாதம்ங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலமாக தான் அமைஞ்சிருக்கு. கஷ்ட காலத்துல கம்பேர் பண்றப்ப இந்த ஜூலை மாதம் ரொம்ப வந்து சூப்பரா இருக்க போதுங்க. ஜுஜிபி மாதிரி தான் இருக்க போகுது. ஏன்னா மேக்சிமம் நூத்துக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் நமக்கு சாதகமா இருக்கு. அதுவே நமக்கு பெரிய விஷயம் இல்லைங்களா? மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதம் அது வந்து ஒரு மேட்ரே கிடையாது. அழகா சமாளிச்சுக்கலாம், சாதனை புரிஞ்சிடலாம். வாழ்த்துக்கள்ங்க. உங்க நல்ல மனசுக்கு இந்த ஜூலை மாதம் நல்ல வகையில அமைஞ்சிருக்கு. வாய்ப்பை நழுவ விடாம எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த வாய்ப்பா இருந்தாலும் சரி, கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க, யாருக்கும் உதவின்னு போயிடாதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான குறிப்பு. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா போதும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.